இயக்குனர் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வேட்டையன். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்காரு. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வேட்டையன் படத்தினுடைய ரெட் கார்பெட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தலைவரோட ஒன் செவன்டியத் ஃபில்மு வேட்டையன், அதோட ஆடியோ லான்ச்சு இன்றைக்கி பரபரப்பாக இருக்குது. உள்ளே வரத்துக்குள்ளே அப்பா பாப்பா பயங்கரமாக இருக்குது உள்ளே. I think நீங்கள் சாங்கெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அனிருத்தோட சாங், அவரோட சாங்கு சூப்பராக இருக்குது, பெப்பியாக இருக்குது அந்த சாங்கு. ஸோ உள்ளே வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்கள், பாருங்கள், கவரேஜும் நல்லா பண்ணுங்கள். Thank you. இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணுங்கள், நம்மளை பற்றிலாம் எழுதுங்க. ஏன்னா தலைவரோட முதல் படம் பண்ணியிருக்கேன், அதனால் I am also excited. இருக்குது சார், தலைவரோட காம்பினேஷன் சீன்ஸில் தான் பண்ணியிருக்கேன் சார். இது அப்படி கம்பேர் பண்ண முடியாது, but it is a good role sir. தலைவரோட வந்து நம்ம வந்து ஒரு சீன் வந்தாலும், மூணு சீன் வந்தாலும், நாலு சீன் வந்தாலும் அது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ தலைவரோட இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது படம், இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இதில் வந்து டைரக்டர் வந்து எனக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்தது வந்து நான் thanks சொல்லணும். அட் the same time நான் வர சீன்ஸ் எல்லாமே தலைவரோட காம்பினேஷன்ஸ் தான். ஸோ ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும், நல்ல ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங். ஃபென்டாஸ்டிக் சார். ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் தான் சொல்லிட்டேனே, அது மாதிரி அது வார்த்தையால் சொல்ல முடியாது. It's a great experience working with them. Okay, thank you, thank you.
வணக்கம். ஆஹ் நன்றி. முதல் தடவை ரஜினி சார் எழுதியிருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. Along with super Subbu, thanks for the opportunity Ani sir, Rajini sir, எல்லாருக்குமே. ஞானவேல் சார் ரொம்ப நன்றி, thanks. எழுத ரொம்ப பிடிச்சல என்ன கண்ணா, பாஸ்ட் is past, time ரொம்ப ஃபாஸ்ட்டு, விட்டா சிக்காதுடா, கடவுள் பேரில் கலவரம் நூறு, படைச்சவன் ஒரு ஆளுடா. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது Rajini sir voice, I mean voice அமைக்கிறதுல கேட்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நானும் இங்கே எல்லா ரசிகர்களோடு சேர்ந்து இங்கே வந்து தலைவருடைய நூற்றி எழுபதாவது படத்தின் ஆடியோ லான்ச்சை கொண்டாட தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹால்மார்க், எங்கள் எல்லாருக்கும் ஒரு blessing as family and also as fans. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக டாப்லேயே இருக்கக்கூடிய ஒரே நடிகர் ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது தலைவர் மட்டும்தான். ஸோ உள்ளே போய் ஆடியோ லான்ச்சில் இந்த திருவிழாவில் கலந்துக்கிறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கேன். எல்லாரும் கண்டிப்பாக வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்டோடு தான் நீங்களும் இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ let's enjoy தலைவர் திருவிழா. மனசுலாயோ. Thank you.
First time இத்தனை கேமரா ஒரே இடத்துல பார்க்குறேன். நான் நடிச்சிட்டு தான் இருக்கேன், ஆனால் this is this is very big. இது வந்து நான் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம். தலைவர் கூட நடிப்பேன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am truly truly blessed. இங்கே வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you so much. Thanks. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லாருமே என்னை விட சீனியர் ஆக்டர்ஸ். எனக்கு அவங்க கூட சேர்ந்து இந்த மூவியில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தோணுது. ஆஹ் ரொம்ப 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 சந்தோஷம். எல்லா எல்லாத்துக்கூடயும் நான் இந்த படத்தில் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. Thanks thanks. எல்லாரும் கண்டிப்பாக அக்டோபர் டென்த் படத்தை தேட்டரில் பார்த்துருங்க. Thank you.
Rami வேட்டையானோட audio launch. It is a mega event. Rajini சாரோட ஒரு another super duper hit movie ஆக போகுது. அதில் ஒரு பெரிய ஒரு அம்சம் வந்து அதோட மியூசிக் அண்ட் அதோட சூப்பர் ஸ்டார் வந்து அனிருத். ஸோ இன்னைக்கு அந்த ஒரு விழா தான் ஆடியோ லான்ச். ஆல்ரெடி ஒரு பாட்டு வந்து வெளியில் வந்து வைரலாக ஓடிட்டுருக்கு. யார் ரீல் போட்டாலும் மனசுலாயோ தான் சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. Background score is come out amazing. இன்னைக்கு இந்த விழாவில் நானும் இங்கே வந்திருக்கேன். I am so thrilled. இது ஒரு பெரிய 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 மூவியாக இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருக்க போகிறீங்க. All of you definitely October tenth தியேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
வணக்கம். ஆக்சுவலி வந்து அஹ், தலைவரோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் நான். வந்து தேசிங்க அண்ணன் வந்து நானும் அவரும் சேர்ந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துக்கு அவரோட கெட்டப்லேயே ஏதாவது போவோம், அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கூட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி அப்படிலாம் ட்ரெஸ்அப் பண்ணி வந்திருக்கேன். அவ்வளோ பெரிய ஃபேன். தலைவர் படத்தில் ஒரு ரோல், ஒரு சின்ன ரோல், ஒரு க்யூட்டான குட்டி ரோல் தான். பட் பை காட் கிரேஸ் அது சாங்ல எல்லாமே அமைஞ்சிருக்கு. அஹ் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் டீம் எல்லாம் கேட்கும்போது எல்லாருமே வந்து படம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக வந்திருக்குன்னு இருக்காங்க. தலைவர் படம்னாலே நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்ப்போம். அதில் நானும் நடிச்சிருக்கேன். ஸோ ப்ளீஸ் எல்லாருமே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you, thank you so much. ஐயோ தலைவா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் ஒரு சீன் அதை பார்க்கறதுக்கு டிக்கெட்டு கிடைக்காது. கிடைச்சா போய் பார்த்தாலும் என் ஃப்ரெண்டே முன்னாடி மறைச்சிருவான். லைவாக தலைவர் ஆடுறதை பார்த்தேன். ஐயோ வேற லெவல் எக்ஸைட்டிங்ண்ணா. ஹாப்பி ஹாப்பிண்ணா.
Ah, brilliant. Um, I still don't believe this is real to have been a part of a team like this. It's a once in a lifetime thing. Uh, I've been waiting for this opportunity since I did my first film, Irudhi Suttru. I wanted to do something that is so big and so great, and I'm so glad that I'm a part of this project. Thank you, guys.
I can't speak much about the role, but from whatever you guys have seen in the glimpse, that's all I can say. Watch tenth, October tenth ல உங்களுக்கு தெரியும். Ah, I feel like mostly I learned stillness from him. I feel like this generation, my generation, we are all so caught up in our mobile phones, on Instagram, caught up in social media and all that competition and insecurities. Rajni sir is just still. He would finish his shot, he would come back out and just sit in the open. He wouldn't read or talk to too, too many people. He would just be in his own company. And I think that's my biggest takeaway from him, to enjoy my own company and to be whole within myself.
So, okay, first, uh, it's a Vettaiyan film with Mister Rajinikanth and Mister Amitabh Bachchan. அது வந்து those two names are so big and so synonymous. Just to be part of a film like this, I think I'm very, very lucky. And uh, the director, Gnanavel, I'm very happy that he chose me for this film. He's an amazing filmmaker, very true, very honest. And uh, a big thank you to all of them. And I hope you guys like what I've done. So October tenth வரப்போகுது release, and I hope you'll enjoy what I did. Thank you.
ஒரு ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் எனக்கும் எங்களோட மியூசிக் டீமுக்கும். ஏன்னா ஆப்வியஸ்லி தலைவர் படம் ப்ளஸ் இந்த ஆடியோ லான்ச், அவரோட ஆடியோ லான்ச்னாலே அது ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் தான். Thank you to all the fans and public. இந்த மனசலாயோட பாட்டு அவ்வளோ ஒரு பயங்கரமாக போயிட்டுருக்கு. So thank you for that. அதுவும் இன்னொரு பாட்டும் இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ அதுவும் வந்து we are well rehearsed and ready. இந்த க்ரௌடோட எனர்ஜியோட ஹோப்ஃபுல்லி ஒரு சூப்பர் ஷோவாக இது வரும்னு நினைக்கிறேன். So thank you to all of you. October tenth Vettaiyan பாருங்கள். Thanks to all of you for coming and have a great evening. Thank you.
எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் இருக்குது. இப்போது வேட்டையன் படத்தோட லான்ச் இவெண்ட்டில் வந்திருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் கனவுல கூட நினச்சி பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம். சிறப்பான ஒரு கூட்டணியில் சேர்ந்து படம் பண்ணுறது ஒரு நடிகரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதை விட சந்தோஷமாக இன்னொரு விஷயம் இருக்க முடியாதுன்னு நம்புகிறேன் நான். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஞானவேல் சாரோட இயக்கத்தில், லைக்காவோட தயாரிப்பில், ரஜினி சாரோட சேர்ந்து நடிக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படத்தில். ஸோ என் கதாபாத்திரமும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களை மாதிரி நானும் இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சூப்பரான ஒரு நாள் இன்றைக்கி. வேட்டையன் படத்தில், சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்தில் நான் வந்து மூணாவது முறையாக பாட்டு எழுதுகிறேன். காலா, அப்புறம் அண்ணாத்தை, அதன் பிறகு இப்போது வேட்டையனில் ஒரு சூப்பரான ஒரு ஹண்டர் வந்துட்டாருன்ற ஒரு பாட்டு எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பர்ஃபார்ம் பண்ணவும் போகிறோம். ஸோ ராக் ஸ்டார் அனிருத் அவர்களோட தொடர்ந்து நிறைய பாடல்கள் ஒர்க் பண்ணாலும் ஒவ்வொரு பாட்டும் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக செம்ம ஜாலியாக சூப்பராக ஒரு பாட்டு பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடல் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வேட்டையன் படக்குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.
முதல் முறை இத்தனை மீடியா முன்னாடி, இத்தனை கேமரா முன்னாடி நான் பேசிகிட்டு இருக்கேன். இது ஏதோ வந்து நம்ம ஆஸ்கர் ஜெயிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னு என்னுடைய கற்பனையில் இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல் முறையாக நான் வந்து ரஜினி சார் கூட நடிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இதில் வந்து இன்னொரு சந்தோஷமான இது என்னென்னா அமிதாப்ஜியும் இருந்திருக்காங்க இந்த படத்தில் அப்படின்றது. அதுவுமே இல்லாமல் அவர் ஞானவேல் அவர்களுடைய இந்த படத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. Because அவர் மாதிரியான ஒரு டைரக்டர், நம்ம இந்தியாவே கர்வப்படக்கூடிய அளவுக்கான ஒரு டைரக்டர், இன்னும் அவருடைய படங்கள் உலகமே பேசக்கூடிய விதத்தில் அமையும் அப்படின்றது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இயக்குனருடைய படத்தில் நான் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கேன். It's it's a very small character. நீங்கள் வந்து அப்படி கண்ணிமைக்கிறதுக்குள்ளே போகிற மாதிரி கேரக்டர் தான். But still I really loved it. ரொம்ப ஒரு சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக பண்ணியிருக்கிற படம் இது எனக்கு. நன்றி.